ஐநா மனித உரிமைகள் பேரவைக்களத்தை தமிழ் தலைமைகள் சாதகமாக பயன்படுத்த தவறியுள்ளதாக யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கருத்து வெளியிடப்பட்டது.
யாழ் நல்லூர் நாவலர் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், புத்திஜீவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சர்வதேச நீதிபதிகள் வரவழைக்கப்பட மாட்டார்கள். ஆகவே இந்த இருபத்தி நாலு மாத கால அவகாசத்தினுடைய தேவை என்ன? தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தலைமை என்ன காரணத்துக்காக அந்த இருபத்தி நாலு மாச கால அவகாசத்தை கொடுக்க சொல்லி கேட்டது? இந்த அரசாங்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்கள் வரக்கூடாது இன்று அதற்கு சுமந்திரன் விளக்கம் கூறுகின்றார். வல்லரசு நாடுகள் எடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்து நாங்கள் தனித்து நின்று எதுவுமே பண்ண முடியாது. ஆகவே நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து போக வேண்டும். சரி, அவர்களுடன் சேர்ந்து போவதனூடாக தமிழ் மக்களுடைய நலன்கள் ஏதாவது பாதுகாக்கப்பட்டதா? ஆகவே இந்த களங்களை நாங்கள் பாவிக்க வேண்டுமாக இருந்தால் சரியான நிலைப்பாடுகள் எடுக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைமை அதனை செய்வதற்கு தகுதியற்றது என்பதை நிரூபித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான தலைமைத்துவம் என்பதும் உருவாக்கப்பட வேண்டும்.
திருமதி நவநீதம் பிள்ளையுடன் நடத்திய உரையாடலிலே அவர் ஒரு கட்டத்திலே சொன்னார், இலங்கையிலே ராணுவ தலையீட்டை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கேஸ் ஸ்ட்ராங்கான கேஸ் என்று. ஆனால் நாங்கள் அதை தவறவிட்டு விட்டோம். தலைவர் சம்பந்தர் ஐயா எல்லாம் நல்லது என்று சொல்றார். ஐயா பாராளுமன்றத்தில் எழுப்ப பயப்படுகிறார், நியாயம் என்று சொல்கின்றார் என்று இரண்டாவது பந்தி. மூன்றாவது பந்தி மனோ கணேசன் தேவையில்லை என்று சொல்கின்றார். இந்த விசாரணைகள் அதில் தேவையில்லை. அதே போல நாலாவது பந்தியிலே அந்த நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி பத்மினி சிதம்பரநாதனும் தேவையில்லை என்று சொல்கின்றார் என்ற கருத்து அந்த விக்கிலீக்ஸிலே இருந்தது.
கூட்டமைப்பு ஜெனீவாவை பயன்படுத்தி இருந்தால் அதனுடைய விளைபயன்கள் உண்மையில் உச்சத்தில் இருந்திருக்கும். சுமந்திரன் தொடர் ஆரம்பிக்க முன்னரே அங்கு சென்று அங்குள்ள அரசு தலைவர்களுக்கெல்லாம் காலவாசத்தை வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நேரடியாகவே குறிப்பிட்டிருந்தார். ஏனென்றால் அங்கே இருவர் தான் தீர்மானம் எடுப்பவர்கள், ஒன்று சம்பந்தன், மற்ற சுமந்திரன். ஏனையவர்கள் எல்லாம் பேருக்கு இருக்கின்ற மாதிரித்தான் அங்கு இருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. அவை அவர்கள் ரெண்டு பேரும் தீர்மானம் எடுத்து போட்டு தங்களினுடைய முடிவை அவர்கள் சர்வதேச ரீதியாக அறிவித்திருந்தார்கள். இதனை எதிர்த்து தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களும் கையொப்பமிட்டதால் ஒரு சங்கடமான நிலைமை தலைமைக்கு ஏற்பட்டது. ஒருமாறு வவுனியா கூட்டத்தை கூட்டி அவர்களுடைய அனுமதியையும் அவர்கள் தந்திரமாக பெற்றுவிட்டார்கள். ஜெனீவாவில் கூட்டத்தொடர் இடம்பெற்ற காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த எவரும் சென்றதாக தெரியவில்லை. குறைந்தபட்சம் விக்னேஸ்வரனாவது அங்கு சென்றிருக்கலாம் என்றே நான் நினைக்கின்றேன்.
நாங்கள் இராணுவத்தை விசாரிக்க மாட்டோம், அப்ப எப்படி இந்த ஜெனீவா தீர்மானம் முப்பது ஒன்றினுடைய விவகாரத்தை நடைமுறைப்படுத்துவது என்கின்ற கேள்விக்கு தமிழ் தரப்பிடம் இருந்து பதிலில்லை. நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் நம்புங்கள். இந்த விளையாட்டில் தான் இப்பொழுது திருவாளர் சுமந்திரன் சொல்கிறார், நீங்கள் நம்புங்கள், நாங்கள் புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவோம், சிங்களர்களுக்கு அடிமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டுவிடும். அதைத்தான் இன்றைய தமிழ் தலைமைகளும் விரும்புகின்றது என்று நான் நினைக்கின்றேன். மனித உரிமைகள் விவகாரம் காணாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. காணாமல் போனோர் என்ன நிலைமை என்றே தெரியாமல் இன்றைக்கு வீதி வீதியாக உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே படைதரப்பால் அபகரித்து வைத்திருக்கப்பட்டிருக்கிற நிலங்கள் ஒரு சில இடத்தை தவிர ஏனைய இடங்களிலிருந்து இராணுவம் அகல்வதாக இல்லை. வடக்கு கிழக்கிலே ஐக்கிய தேசிய கட்சியை வளர்க்கின்ற காரியத்தில் இப்பொழுது தமிழ் தலைமைகளும் உதவுகின்றன. ஒரு நல்ல தலைமை உருவாகாத வரைக்கும் இந்த ஏமாற்றுத்தனங்கள் தொடர்ந்து போகத்தான் இருக்கின்றன. நிலைமைகளை பார்க்கின்ற போது ஓண்டு அளவேணுமோ என்கின்ற சூழ்நிலை வருகிறது. தமிழ் மக்களினுடைய இன்றைய சூழ்நிலை தேர்தல் என்று வருகின்ற போது கண்ணை மூடிக்கொண்டு வாக்களிக்கக்கூடியவர்களாக இருப்பதனால் தான் தந்தை பெரியார் சொன்னது போல் போக்கிலிகள் வாக்கு போட்டு அயோக்கியர்களை தெரிவு செய்கிறார்கள் என்கின்ற ஜனநாயகம் தான் எங்களுக்கு தோற்றம் பெற்று.